வெற்றிவேல் முருகனுக்கு. வாப்பா வா. நீ வந்து உட்கார்ந்த உடனே வீட்டுக்குள்ளே வேலாயுதம் வருதே, என்ன காரணம்?
ஆ வச்சுருக்கான் வச்சுருக்கான் வீட்டுக்கு முன்னாடி.
வீட்டில் வேலை வேலாயுதம் வச்சுருக்க. அதான் வெற்றி வேல் முருகனுக்கு. வேல் இருக்க வினை இல்லை, மயில் இருக்க ஆனால் பயமும் இருக்குது, வேதனையும் இருக்குது இப்போ வீட்டுக்குள்ளே. முருகா சோதிக்கியா என்ன? நான் உனக்கு எந்த குறையும் வைக்கலையே. ஏன் சாமி முருகன் வந்து வாங்கிட்ட எதுவும் கேட்டாரா? டேய் எனக்கு அந்த சொத்தை எழுதி வை, இந்தா எனக்கு இவ்வளோ கொடு அப்படின்னு கேட்டாரா? ஆண்டவனுக்கு நம்மளாயா கொடுத்து நிறைய போகிறது? மனிதன் அத்தனை பேருமே பிச்சைக்காரன் தான். கடவுள்கிட்ட வேணும்னு கேட்காத ஒரு மனிதன் இங்கே சொல்லி பார்ப்போம். வேண்டுமென்று எவன் சொல்லுகிறானோ அவன் யாசகன். உண்மையா இல்லையா? வேண்டும்னு யார் பகவான்கிட்ட கேட்கணும் அவன் எல்லாம் பகவான் வடிவத்தில் ஆண்டவனுக்கு கீழே எல்லாரும் யாசகன்தான். வேண்டாம் என்று சென்றால் அவன் வேதஞானி, வேண்டும் என்று சொன்னால் அவன் அஞ்ஞானி. உன் வீட்டில் அடுத்தவனால் ஏற்பட்ட பிரச்சனை நீதிமன்றத்துக்கு சென்றது. அந்த கேஸ் உனக்கு நான் வெற்றிகரமாக முடிச்சு தந்தா போதுமில்ல, அவனுக்கு தண்டனை உண்டு மேலேருந்து உத்தரவாயிடுது. கால் வந்துட்டு வா. இந்தாப்பா மூன்றரை மாதம் ஆகும். மெல்ல மெல்ல உன் பக்கம் நீதியை திருப்பி உன் பக்கத்தில் நீதி இருக்கிறது என்பதை உணர்த்தி உனக்கு பலன் கொடுக்கிறேன். வெற்றி உண்டு. மகிழ்ச்சியாக இருப்பாயாக.